இப்போ பாலர்வாவாண்ணா இந்த அருவா பேர்?
இந்த அருவா வந்து மட்டை அருவா.
மட்டை அருவாவா?
ஆமாம், இது வந்து அது பாலை எடுக்கிறதுக்குரிய அருவா.
சரி சரி.
பாலை சீவுற அருவா அந்த அருவாப்பட்டியில் இருக்க இந்த அருவா.
ம். அந்த அருவா வெளில எடுங்க, நான் பார்ப்போம்.
இது வந்து சிறுசாக தான் இருக்குது. எல்லா அருவாளுமே அதேதான். இது கொஞ்சம் பெரிய அருவாளாக இருக்குது, சின்ன வளைஞ்சிருக்கு.
இது கொஞ்சம் வளைஞ்சிருக்குது.
இது எல்லாமே அந்த வளைவில் தான். இது ஒரு
இது மட்டை இருக்குவா?
அது பனையை அறுத்து பாலை இதாக்கி பாலை சீவுறது வந்து அது ரொம்ப இதை காட்டிலையும் பதமாக இருக்கணும். இதில் ஒரு கோடு கூட அதில் கீறல் விழுகக்கூடாது. அந்த பாலை பதனி போடுற துள்ளி இறங்குறதுல
எதனால?
அதில் ஒரு சின்ன துளி இருந்தால் கூட அதை அப்படியே அந்த நேரத்தில் துவறிட்டு வந்துடும். அந்த பாலை அந்த கோடு போட்டுருச்சு அப்படின்னா அந்த பாலை பதனி இறங்காது.
சரி. இந்த ஒவ்வொரு பொருளுக்கும் உண்டான பேர்களை சொல்லுங்கண்ணே.
இது முறுக்குத்தடி.
முறுக்கு தடியா? இது எதுக்காக பயன்படும்?
ஆமாம், இது வந்து இது பனையில் சாத்தி வச்சு இதில் இருந்தால் உயர ஏறணும்.
சரி.
இது வந்து பருவப்பனை கடிப்பு. இந்த கடிப்பு வந்து பருவப்பனை நுங்கு காய்க்கல, அந்த பாலை எடுக்கிறது.
ஆமாம். சரி.
இது வந்து கதரா காய்க்கிறதுல கட்டுப்பாலை, அந்த கதரா இருக்குல்ல, அதை வந்து பாலையாக எடுக்கிறது. இது
கதிராகன்னா?
அதில் இந்த கதிர் கதிரா அப்படி அதில் கம்மங்கத்துற மாதிரி தொங்குதா?
பெண் பனையா?
ஆ, ஆண் பனை.
பெண் பனை, ஆண் பனை? ஆண் பனையில் சீவுறதுக்கா?
ஆண் பனை கடிப்பு இது. இது ஆண் பனை கடிப்பு, இது பெண் பனை கடிப்பு.
சரி.
இது அருவாப்பட்டி, இது சுண்ணாம்பு கொட்டை. இந்த இருக்குல்ல சுண்ணாம்பு கொட்டை, இந்த பவுடரை தடவுனாத்தான் அந்த பதனி கெட்டு போகாமல் இருக்கேன்.
ம். ஆமாம். சரி.
எல்லாம் அதான். இது காலில் போட்டு ஏறுறது, அந்த காலை பிடிச்சி ஏறுறது தலைநார்.
தலைநாரா அது பேர்?
ஆமாம், அதுக்கு பேர் தலைநார். அதுக்கு தலைஞ்சு அதில் வச்சு தானே ஏறுறேன். இப்போ ஏறும்போது அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆ,
இப்போ ஒரு வாட்டர் can ஒன்று கட்டி வச்சுருக்கீங்களா, அது எதுக்கு?
அது தண்ணி அந்த அருவாளை பாலை அருவாளை சீவ போகும்போது அடுத்து அந்த பிசுக்கு தண்ணியை அதில் ஊற்றி அதை கழுவி தொடச்சி விட்டுட்டு அதை ரெண்டாவது அந்த அருவாளை தொடச்சி திருப்பி இந்த மட்டையில் அணைப்போம். இந்த அணைக்கணும், இந்த மாதிரி அணைக்கணும் அது பாலை சீவும் போது அந்த தண்ணி அந்த பாலை என்ன அடுத்த பாலை சீவ அடுத்து ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு பனைக்கு அணைக்கணும்னு வைங்களேன்.
ம். அப்படியா? ம்.
தீட்டிட்டு போகிறோம்னா ரெண்டாவது பனைக்கு அந்த பாலை அந்த அருவா மதியம் மழுங்க அந்த அருவா பதுமையாக இருக்கணும் ரொம்ப.
ம்.
ஒரு பிளேடு எந்த அளவுக்கு இருக்குது, சேவிங் பண்ணுற பிளேடு, அதை காட்டிலையும் அதில் பவர் இருந்தால் அந்த பாலை வந்து பதனி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம். இல்லைன்னா?
இல்லைன்னா துவறிக்கிட்டு ஓடிடும் பாலை. ரெண்டு நல்லா துள்ளிலாம் போயிடும் பதனி. இப்போ நிறையா களையத்து பதனியாக இருந்தாலும் அந்த பதனியில் போய் இந்த தொலியாத அருவாளை போட்டோம்னு சொன்னால் அந்த பாலை அப்படியே துள்ளி மாறி போகும்.
அப்படியா? அப்படியா? இவ்வளோலாம் இருக்குது இதில்.
ஆமாம்.